பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபீ மஹ்கமி தன்ஸீல். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷையுன் அலீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஷம்ஸில் அன்பியா பத்ரில் முர்சலீன் வ குத்திபில் அவுலியா வ இஃப்திகாரில் முத்தகீன் தாஜில் உம்மத்தி ஷஃபில் முத்னிபீன் ஷஃபீஇ யௌமுல் கியாமா. அல்லாஹு யா ஹாதி. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய அனைவர் மீதும் நம்முடைய குடும்பங்களில் காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வாண்டு ஹஜ்ஜு பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய குடும்பங்களில் ஒரு திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் திருமணம் நடக்கக்கூடிய நடத்தக்கூடிய அந்த வீட்டார்கள் வந்து பத்திரிகை வச்சு வீடு தேடி வந்து ஆணுக்கு ஆணும் பெண்ணுக்கு பெண்ணும் அழைப்பு கொடுத்தால்தான் நம்ம அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போவோம். அப்படி ஒரு நடைமுறை இருக்குது. ஒரு வீடு திறக்கிறோம், வீடு திறப்பு விழா, கடை திறப்பு விழா, எங்க வீட்டு நிகழ்ச்சி என்று ஒரு ஆணும் பெண்ணும் அல்லது ரெண்டு பேரு நாலு பேரு வந்து ஒரு பத்திரிகையை கொடுத்து அப்படி ஒரு மரியாதையா நம்மளை கூப்பிட்டாதான் நம்ம போகக்கூடிய ஒரு பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அபி குபேஸ் மலை மேல ஏறி நின்றுகிட்டு ஹஜ்ஜிக்கு வாங்கன்னு சொன்னாங்க.
இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால கொடுக்கப்பட்ட அழைப்புக்கு உலகம் முழுவதும் இருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. யாருக்காவது வெத்தலை பாக்க வச்சு அழைச்சாங்க அவங்கள, நீங்க ஹஜ்ஜுக்கு வாங்கன்னு? யாரும் எதுவும் கேட்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பு அவர்களுக்கு கேட்டு இருக்கிறது. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்பு, அந்த குரல் ஒலிக்கு மரியாதை கொடுத்துதான் இத்தனை ஹாஜிகள் அங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள். காபத்துல்லா, மக்கா, மதினா இந்த ரெண்டு இடங்களும் ஒரு பாலைவனம் மற்றும் மலை பிரதேசங்கள், வெயில் நிறைந்த உஷ்ணம் நிறைந்த பாலைவனமான ஒரு பகுதி. சுற்றுலா தலமே கிடையாது அந்த ஏரியா. மனுஷன் வாழ்வதற்கே தகுதி இல்லாத ஒரு ஏரியா. சுற்றுலா தலம்னாக்க நீர்நிலைகள் அதிகமாக இருக்க வேண்டும், செடி சத்தைகள் நிறைய நிறைய இருக்கணும், பயிர் பச்சைகள் அதிகமாக இருக்க வேண்டும், பூக்கள் தோட்டங்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதை தேடித்தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக ஊட்டி, கொடைக்கானல் என்று செல்லுவார்கள். ஆனா சுற்றுலாமாகவே இல்லாத அந்த காபத்துல்லாவை நோக்கி உம்ராவுக்காக வேண்டி செல்லக்கூடிய மக்கள் தொகை ஒரு வருஷத்துல மட்டும் ஒன்றரை கோடி பேர். இங்க என்னத்த இருக்கு பாக்குறதுக்கு? நீங்க செடியை பார்க்கணும்னா கூட நீங்க நினைச்சு தேடிக்கிட்டு போனாதான் செடியை பார்க்க முடியும். அங்க நீங்க இருக்கிற ரூம்லயே செடி இருக்கும், ஆனா செடி மாதிரி பிளாஸ்டிக் இருக்கு, ஹோட்டல்ல வச்சிருப்பான். இவ்வளவு ஒரு வேப்ப மரத்தை அந்த நிலப்பரப்புல உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஏரியாவுல ஒரு இருபதுக்கு இருபது ஒரு வீடு கட்டுறதும் அங்க ஒரு மரத்தை உருவாக்குறதும் சமமானது. இங்க ஒரு மாடி வீடு கட்டுறதுக்கு இருபதுக்கு இருபது ஒரு ரெண்டு இருநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கட்டுறது எவ்வளவு செலவாகும்? ஒரு வருஷத்துல நம்ம இதை கட்டிடலாம். ஆனா அதே செலவுல ஒரு மரத்தை அங்க இருபது வருஷத்துக்கு உருவாக்கணும். எவ்வளவு சிரமமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு நிலப்பரப்புக்கு இன்னைக்கு உலகம் உலகம் முழுவதிலும் இருந்து ஹாஜிகள் வழி வழியாக சாறை சாறையாக கப்பலிலும் நடந்தும் அவங்க அவங்க ஊர்ல இருந்து அவங்களுடைய கார்கள் வழியாகவும் பிளைட்டுகள் வழியாகவும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்புக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஒரு சுவிட்சு போட்ட உடனே ஒரு லைட் எரியுது. ஒரு கார்ல ஏறி உட்கார்ந்த உடனே பத்து நிமிஷத்துல இன்னைக்கு எங்கேயோ போயிட முடியுது. பிளைட்ல போயிட முடியுது, கார்ல போயிட முடியுது. நினைச்ச நேரத்துக்கு ஒரு காரியத்தை புட்டுன்னு செஞ்சு செஞ்சு முடிச்சிட முடியுது.
நம்ம கிட்ட இன்னைக்கு நம்முடைய பாவங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒரே நிமிடத்தில் அழிப்பதற்கான அமல்கள் நம்ம கிட்ட கிடையாது. இஸ்லாத்துல அப்படி ஒரு அமலே கிடையாது. நான் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிடும், நான் இந்த தொழுது விட்டால் என்னுடைய பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிரும், நான் இந்த குரானை ஓதிட்டா இந்த பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிரும் என்று சொல்வதற்கு இஸ்லாத்துல ஒரே ஒரு அமலை தவிர வேற எந்த அமலுமே கிடையாது. அம்ருப்னுல் ஆஸ், முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அம்ருப்னுல் ஆஸ் என்று ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொந்தக்காரர் தான். இவர் ஹிஜ்ரி ஏழுல தான் முஸ்லீம் ஆனார். பெரிய அறிவாளி, பெரிய ராஜதந்திரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிக்கக்கூடிய மனிதர்களில் முதன்மையானவர் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர் ஹிஜ்ரி ஏழுல முஸ்லீம் ஆனார். இவர் முஸ்லீமாகி சிறப்பாக வாழ்ந்து மரண தருவாயில் தன்னுடைய படுக்கையில் கட்டில படுத்து கிடக்கிறார். அது ஒரு மாலை நேரம். தன்னுடைய வீட்டுல தன்னுடைய கட்டில்ல சோத்து பக்கமா அப்படி திரும்பிக்கிட்டு தேம்பி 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 அழுகிறார். அப்ப அவருடைய மகனார் பக்கத்துல வந்து, வாப்பா ஏன் அழுகுறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு? கேட்க கேட்க பதில் சொல்லாம அழுக சத்தம் அதிகரிக்கிறது, அழுகிறார். இப்ப மகனார் சொல்றாரு, பாப்பா ஏன் அழுகுறீங்க? ஏன்னா வந்து அடிக்கடி அழுவார் போல தெரியுது, நீங்க ஏன் அழுகுறீங்க? நீங்க சொர்க்கவாதி என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஏற்கனவே சுபதி சுபசெய்தி சொல்லப்பட்டவர். நீங்க சொர்க்கவாதின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, ஏன் நீங்க அழுகணும்? அல்லாஹ்வை நினைச்சு நீங்க அழுக வேண்டிய தேவையில்லை, மறுமையை நினைத்து நீங்கள் அழுக வேண்டிய தேவையில்லை, நரகத்தை நினைத்து நீங்கள் அழுக வேண்டிய தேவையில்லை, நீங்க ஏன் அழுகுறீங்க? தகப்பனார் அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, மகனே, நான் மட்டும் அன்னைக்கு முறையாக முஸ்லீமாக ஆகாமல் இருந்தால், முறையாக நான் முஸ்லீமாக ஆகாமல் இருந்திருந்தால் நானும் இன்று நரகவாதியாக தானே ஆகியிருப்பேன். நான் அன்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல முஸ்லீம் ஆகுவதற்காக வேண்டி போனேன். ரசூலுல்லாஹ் நின்றாங்க, என்ன பெயரை சொல்லி வரவேற்றார்கள், அருகில் அழைத்தார்கள். நான் பக்கத்துல போயிட்டேன். என்ன உனக்கு என்ன முஸ்லீம் ஆகுவதற்கு நேரம் இல்லை என்று நபிகள் நாயகம் அவர்கள் என்னை பார்த்து கேட்டார்கள். யார் சொல்லலாம், நான் இஸ்லாத்தை இணைவதற்கு தான் வந்திருக்கிறேன், உங்களுடைய கைகளை நீட்டுங்கள், உங்களுடைய கைகளில் நான் இஸ்லாத்தை ஒப்புக்கொள்கிறேன் என்று சொல்லி நான் கேட்டேன். பெருமானார் கையை நீட்டி விட்டார்கள். நான் என்னுடைய கைகளை வைப்பதற்கு சென்றேன். ஆனா என் கையை நான் பின்னால் இழுத்துக்கிட்டேன். ரசூல்லா கையை நீட்டிக்கிட்டே இருந்தாங்க.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆஸ் என்ன ஆச்சு, ஏன் திரும்ப கையை இழுத்துக்கிட்டீங்க? ஹம் இன்னும் முஸ்லீம் ஆகுவதற்கு, இஸ்லாத்தில் இணைவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லையா என்று பெருமானார் என்னை மீண்டும் அதட்டிய தொனியில் கேட்டார்கள். இப்ப நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நான் கடந்த காலத்துல ரொம்ப பாவம் பண்ணிட்டேன், நிறைய பாவங்கள் செய்திருக்கிறேன், அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா சொல்லுங்க, கிடைத்தால் நான் இஸ்லாத்தில் இணைகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்ருல் ஆஸ், உங்களுக்கு தெரியாதா, ஒரு மனிதன் முஸ்லீமாக மாறினால், ஹிந்துவாக இருந்து வேறு மதத்தில் இருந்து ஒருவன் இஸ்லாத்திற்கு வந்தால் அவன் கடந்த காலத்தில் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று உங்களுக்கு தெரியாதா? ஒரு மனிதன் தன்னுடைய நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்து விட்டால் அவனுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் என்று உனக்கு தெரியாதா? ஒரு மனிதன் ஹஜ்ஜு செய்தால் அவனுடைய கடந்த கால அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் என்று உனக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். இதற்கு பிறகுதான் நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளில் என்னுடைய கைகளை வைத்து இஸ்லாத்தில் இணைந்தேன் என்பதாக அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நம்ம எல்லாம் பரம்பரையா முஸ்லீம் ஆயிட்டோம், நம்ம பரம்பரையா முஸ்லீமாகவே இருக்கிறோம். அதனால நம்ம புதுசா முஸ்லீமாகி வருகிறவருக்கு தான் அந்த வாய்ப்பு, எல்லா பாவங்களும் முன்னால மன்னிக்கப்படுறதுக்கு. இன்னைக்கு நமக்கு அந்த வாய்ப்பே கிடையாது, அந்த வாசல் அடைப்பட்டு போய்விட்டது. இன்னொன்னு, ஹிஜ்ரத்து செஞ்சு வந்தா அவன் கடந்த காலத்தில் செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். ஹிஜ்ரத்துக்கான வாய்ப்பும் நமக்கு கிடையாது. நம்ம மெட்ராஸை விட்டு நம்ம எங்கேயா வெளியூருக்கு போக போறோமா? அது எங்கேயா போய் செட்டில் ஆக போறோமா? கிடையாது. இஸ்லாத்துக்காக, மார்க்கத்துக்காக, பொழப்புக்காக நம்ம மாறிக்கிட்டே இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். எங்க வருமானம் வருதோ அங்க தேடி போவோம், அது வேற. மார்க்கத்துக்காக நம்ம எங்கேயாவது நம்முடைய வீடுகளை மாற்றி கொண்டு போயிருக்கிறோமா? கிடையாது. ஆனா அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஒரே வாய்ப்பு, ஹஜ்ஜு செய்தால் நம்முடைய அனைத்து பாவங்களும் ஒரே நேரத்தில் மன்னிக்கப்படும். நம்ம என்ன வகையான பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல்ல பாவம் செஞ்சிருப்போம், தொழுகையாம பாவம் செஞ்சிருப்போம், நோம்பு நோற்காம பாவம் செஞ்சிருப்போம், இப்படி எத்தனை எத்தனையோ வகை வகையான பாவங்களை நம்ம செஞ்சிருப்போம். எல்லா பாவங்களுக்கும் ஒரே தீர்வாக இருப்பது இன்னைக்கு ஹஜ்ஜி மட்டும்தான். அந்த ஹஜ்ஜை செய்வதற்காக வேண்டி உலகம் முழுவதிலும் இருந்து இன்று நாற்பத்தஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே இடத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் மிக அத்தாட்சி.
நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்து சாப்பாடு பிரச்சனை இல்லாம, லெட்டின் பாத்ரூம் பிரச்சனை இல்லாம, படுக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாம, நடக்கிறதுக்கு பிரச்சனைகள் இல்லாம, ஒரு நோய் நொடி இல்லாம, ஒரே நேரத்துல எல்லா எந்த வகையான ஒரு சுகவீனங்களும் இல்லாமல் ஒரு அற்புதமான முறையில ஆசுவாசமாக எளிமையாக இந்த ஹஜ்ஜை செஞ்சு முடிச்சுட்டு வர முடியுது அப்படின்னா அது அல்லாஹ்வினுடைய பேர் அற்புதங்களில் ஒன்றுதான் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று அப்படிப்பட்ட அந்த ஹஜ்ஜை செய்து நம்முடைய பாவங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் மன்னிக்கப்படுவதற்கு நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரே நேரத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நாம் தொடர்ந்து முயற்சிகளை மேற் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். சமீபத்துல சென்ற வருடம் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்த ஒரு மலேசியா ஹாஜி ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போயிட்டு மலேசியாவுக்கு திரும்பிட்டார். திரும்பின பிறகு ரெண்டு நாள் கழிச்சு அப்படியே பொட்டியெல்லாம் தன்னுடைய பெட்டியை திறந்து பார்க்கிறார். பார்த்தா அதை ஷைத்தானுக்கு கல் அடிப்பதற்காக வேண்டி எழுபத்தி ரெண்டு கல் எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த கல்லை அடிச்சது போக அவர்கிட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு கல் மிச்சமா கிடக்குது பெட்டிக்குள்ள. ஷைத்தானுக்கு அடிக்க வேண்டிய கல்லை மலேசியாவுக்கு கொண்டு வந்துட்டார் மிச்சத்தை. இப்ப இவர் அந்த கல்லை பாக்குறார், என்ன கல்லு மிச்சமா கிடக்கு, அடடா மறந்து கொண்டு வந்துட்டோமே, வேணும்னே கொண்டு வரல, போட்டு வச்சதை அப்படியே மறந்துட்டு வந்துட்டார். இப்ப இவருக்கு என்ன மனசுக்கு தோணுதுன்னா, ஹரம் ஷரீஃப்ல புனித தலத்துல இருந்த அந்த கல்லை நம்ம தூக்கிட்டு வந்துட்டோமே, இதனால ஏதாவது பிரச்சனை வருமோ, பாவமா இருக்குமோ, வேண்டாம், இந்த கல்லு புனித தலத்திலிருந்து கொண்டு வந்துட்டோம், தெரியாம கொண்டு வந்துட்டோம், இதை நம்ம திரும்பவும் அந்த ஊருக்கே கொண்டு போய் போட்டுருவோம் என்று அவர் நினைத்து என்ன செய்கிறார், ஒரு அழகா ஒரு பையில கழுவி சுத்தம் பண்ணி அத்தர் போட்டு ஒரு பைக்குள்ள உள்ளுக்கு வச்சு மக்காவினுடைய தலைமை நிலைய போஸ்ட் போஸ்ட்மேனுக்கு இந்த கடிதத்தை எழுதுறார். இதுக்குள்ள வச்சு ஒரு பத்து ரியால் பணத்தை வச்சு அதை ஒரு கடிதத்தை எழுதி எழுதுகிறார். என்ன கடிதம் எழுதுகிறார்? நான் போன வருஷம் ஹஜ்ஜிக்கு வந்தேன், வந்து இந்த இடத்துல மறந்து போய் இந்த கல்லை சைத்தானுக்கு அடிக்க வேண்டிய கல்லை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், அதனால இந்த கல்லை கொண்டு போய் மீண்டும் முஸ்தலிஃபால கொண்டு போய் போட்டுருங்க. ஏன்னா முஸ்தலிஃபால தான் அந்த கல்லு பொறுப்பும், எழுபத்தி ரெண்டு கல்லு. நீங்க முஸ்தலிஃபால கொண்டு போய் போட்டுருங்க, நீங்க முடிஞ்சா நீங்க போய் போடுங்க, அதுல பத்து ரியால் வச்சுக்க நீங்க எடுத்துங்க. உங்களால முடியலன்னா யாரும் ஒரு டாக்ஸி டிரைவர் கிட்ட அந்த கல்லையும் அந்த பத்து ரியாலையும் கொடுத்து கொண்டு போய் போட்ட சொல்லுங்க என்று அவர் எழுதி கடிதத்தை எழுதி அனுப்பிவிட்டார்.
தலைமை நிலைய போஸ்ட்மேனுக்கு அந்த கடிதம் வந்து கிடைக்குது. அவர் பேர் வந்து என்னன்னா அப்துல் முஹ்சின் பின் சல்மி. அவரு எனக்கு யாரா இந்தியா மலேசியால இருந்து லெட்டர் போட்டிருக்கிறதுன்னு பிரிச்சு பாக்குறாரு. ஏழு கல் இருக்கு. அப்புறம் அதுல ஒரு கல் கடிதம் எழுதிருக்கு. கடிதத்தை படிச்சு பார்த்த உடனே எப்படியுமா மனுஷங்க இருப்பாங்க, அதான் அந்த கண்ணியம். ஹரம் ஷரீஃப்ல இருந்து நம்மளுடைய பொருளை திருடிக்கிட்டு வந்துட்டோம், அங்க இருக்க வேண்டிய பொருளை நம்ம தெரியாம எடுத்துக்கிட்டு வந்துட்டோம், அங்க இருக்க வேண்டிய பொருள் அங்கதான் இருக்கணும், நம்ம தப்பு செஞ்சிட்டோம் என்று அவர் நினைத்து கருதி வருந்தி அதை திரும்ப அனுப்பி வச்சுட்டார். அவர் என்ன செஞ்சாரு, அந்த கல்லை தானே கொண்டு போய் முஸ்தலிஃபால போட்டுட்டு அப்துல் முஹ்சின் பின் சல்மி தானே கொண்டு போய் அந்த கல்லை போட்டு விட்டு அந்த பத்து ரியாலு, ஒரு குரானு, ஒரு தஸ்பீ மணி எல்லாத்தையும் அவரு ஃப்ரம் அட்ரஸ் எழுதியிருந்தார், எல்லாத்தையும் போட்டு அனுப்பி வச்சுட்டார். இந்த செய்திய இந்த அப்துல் முஹ்சின் பின் சல்மி என்பவர் தான் பேஸ்புக்ல பதிவு பண்றார். இப்படி மலேசியால இருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்துச்சுன்னு. இப்ப இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு பேணுதலாக எவ்வளவு இரையச்சத்தோடு அவர் அந்த ஹஜ்ஜை செஞ்சிருப்பார். ஒரு கல்லு விஷயத்துக்கு தப்பு செஞ்சிருக்கிறார், மறந்துட்டு தப்பு செஞ்சிட்டார் அப்படின்னா ஹஜ்ஜ எவ்வளவு பார்த்து பார்த்து அந்த ஹஜ்ஜுடைய அமல்களை செய்திருப்பார், எவ்வளவு இருந்திருப்பார். இதை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இந்த ஒழுக்கத்தை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான செயல். எங்கேயோ யாரு யாருக்கோ எங்கேயோ நடந்த ஒரு செயலை இன்னைக்கு நம்ம டும்மி குப்பத்துல வச்சு பேசுறோம்ல, நமக்கே ஆச்சரியமா இருக்குல்ல இந்த மாதிரி ஒரு செயல். இது அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பிடித்தமானதாக இருக்கும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த செயல்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது இந்த ஹஜ்ஜினுடைய கிரியைகள் மிகவும் அழகானது, மிகவும் போற்றுதலுக்கும் சிறப்புக்கும் உரியது என தெரிய வருகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹஜ்ஜுடைய அமல்களை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆனாலும் கூட இந்த ஹஜ்ஜுடைய அமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டுமே செய்ய வேண்டும். இதுல வேற யாரையும் கூட்டணி எல்லாம் வச்சுக்க கூடாது. எங்க அக்கா ஹஜ்ஜி செஞ்சிட்டாங்க, எங்க மாமா ஹஜ்ஜி செஞ்சிட்டாரு, எங்க பெரியத்தா ஹஜ்ஜி செஞ்சிட்டாரு, எங்க ஊர் பள்ளியாசல் மோதினாரெல்லாம் ஹஜ்ஜி பண்ணிட்டாரு, இப்படிங்கிற காரணங்களுக்காக வேண்டி நாம் ஹஜ்ஜி செய்யக்கூடாது. அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும்தான் இந்த ஹஜ்ஜை நாம் செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்கிற பொழுதுதான் இந்த அமல் ஒரு ஜீவன் உள்ள, உயிரோட்டம் உள்ள, இறைவனால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு அமலாக அது மாறும். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவருடைய மகன் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ஹஜ் செய்ய போயிருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல அவங்க ஒரு ஹஜ் செய்யறதுக்கு போயிருக்கிறாங்க மக்காவுக்கு. மக்காவுல போய் பார்த்தோம்னா ஹரம் ஷரீஃப் முழுவதும் கூட்டம், சஃபா மர்வா நெடுகிலும் கூட்டம், மக்காவில எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க. பெரும்பண்ண கூட்டம், கண்கள் காட்சியாக இருக்கிறது. திரும்ப இடமெல்லாம் மக்கள் கூட்டம். இந்த காட்சியை பார்த்து விட்டு ஹசரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சஃபா மர மலை மேல நின்று கொண்டு சஃபாவில தொங்கோட்டம் ஓடுவதற்காண்டி ஆரம்பம் செய்வதற்காண்டி அங்க வந்து நிக்கிறாங்க. அப்படி வந்து நிற்கும் போது சஃபா மர்வால பார்த்தா அவ்வளோ பெரிய கூட்டம். யாபத்தி அப்துல்லா பின் உமர் சொல்லுகிறார், யாபத்தி மாக்ஸல்லஹாத், எவ்வளவு கூட்டம், எவ்வளவு பேர் ஹஜ் செய்ய வந்திருக்கிறாங்க என்று பிரமிப்பாக அவர் சொன்னார். அப்பொழுது உமர் அவர்கள் சொன்னார்கள், யா பனி அக்கிபு கசீருல் லாக்கில் ஹாஜி கலீலுன், மகனே, பயணம் செய்து வந்திருக்கக்கூடிய பயணம் செய்து வந்திருப்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், ஆனா ஹஜ்ஜுக்குன்னு வந்தவங்க ரொம்ப கம்மி. நிறைய பேர் நானும் ஹஜ்ஜிக்கு போறேன், நானும் ஹஜ்ஜிக்கு போறேன், நானும் ஹஜ்ஜிக்கு போறேன் என்று வந்து விட்டார்கள். ஆனா ஹஜ்ஜிக்குன்னு வந்திருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க வந்திருப்பவர்களில் பெரும் ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்படுகிற நிலையில் இல்லை, சில ஹஜ்ஜி மட்டும்தான் ஒப்புக்கொள்ளப்படுகிற நிலையில் இருக்கிறது என்று ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ், ஒரு வரலாறு குலஃபா ராஷிதூன் என்கிற ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரி ஹஜ்ஜை வந்து அல்லாஹ் வேண்டி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் வந்திருந்தால் மட்டும்தான் அந்த ஹஜ்ஜு ஒரு ஜீவனுள்ள ஹஜ்ஜாக இருக்கும், பயனுள்ள ஹஜ்ஜாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு ஒரு முழுமை பெறாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வதீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் இல்ல, அல்லாஹ்வுக்கு வேண்டியே நீங்க ஹஜ்ஜு செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு வேண்டியே நீங்க உம்ரா செய்யுங்க. ஃபைன் உஹ்சிர்தும், ஹஜ்ஜு செய்ய முடியாமலோ அல்லது உம்ரா செய்ய முடியாமலோ நீங்கள் தடுக்கப்பட்டு விட்டால், இந்த வாசகம் இருக்கு இல்லையா, நீங்க தடுக்கப்பட்டு விட்டால், அது எப்படி தடுக்கப்படுவோம்? கொரோனா காலத்துல தடுக்கப்பட்டோம் இல்லையா, ரெண்டு வருஷம் ஹஜ்ஜி கிடையாது. இப்ப இந்த வருஷம் இந்தியாவுல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு பேருக்கு ஹஜ்ஜி விசா கிடையாது, தனியார் நிறுவனங்கள்ல தடுக்கப்பட்டு விட்டார்கள். ஃபைன் உஹ்சிர்தும் அல்லாஹ் சொல்றான், அப்ப தடுக்க தெரிய வருகிறது. ஆனா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மாதிரி சந்தர்ப்பத்திலையும் ஹஜ்ஜு செய்ய முடியாமல் போய்விட்டால் அடுத்தடுத்த வருடங்களை நீங்கள் தொடர்ந்து ஹஜ்ஜு செய்ய முயற்சி செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். சமீபத்துல லிபியாவிலிருந்து முகமது ஆமீர் என்பவர் இந்த வருஷம், இந்த மாசம் இன்னைக்கு தேதி இருபத்தி இன்னைக்கு முப்பதா, இந்த மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி லிபியாவிலிருந்து ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு வரார்.
ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார். அவர் கூட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேசஞ்சர் உள்ளுக்கு போறாங்க. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்த்துல இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கு போர்டிங்கு, அங்க இருக்கக்கூடிய கஸ்டம்ஸ் பிரச்சனை எல்லாமே கிளியர் ஆகி எல்லாருமே பிளைட்ல போய் ஏறி உட்காந்துட்டாங்க. இந்த முகமது ஆமீர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபருக்கு மட்டும் கஸ்டம்ஸ்ல கொஞ்சம் பிரச்சனை, பாஸ்போர்ட்ல கொஞ்சம் பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. கடைசியா தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு ஏர்போர்ட்ல இருந்து தனி பஸ்ல பிளைட்டை நோக்கி அழைத்து செல்லப்படுகிறார். அங்க போய் பார்த்தா பிளைட்ல பைலட் கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு அவர் பிளைட்டை ஆன் பண்ணி புறப்படுறதுக்கு தயாராகி விட்டார். இப்ப இந்த காட்சியை பார்த்துட்டு பஸ் டிரைவரு விமான நிலையத்துக்கு தகவலை கொடுத்து, விமான நிலைய அதிகாரிகள் பைலட்டுக்கு தகவலை கொடுத்து ஒரு பேசஞ்சர் கீழே இருக்கிறார், அவரை ஏற்றிங்கன்னு சொல்லப்படுது. பைலட் என்ன சொல்லிட்டார், எனக்கு நேரமாச்சு, நான் அங்க போய் இறங்குறதுல பிரச்சனை வந்துடும், சூழ்நிலைகள் மாறிடும், அதனால நான் இவரை ஏத்திட்டுலாம் போக முடியாது, கதவை திறக்க மாட்டேன், நான் போறேன் என்று அவர் சொல்லிவிட்டார். பைலட் வேற வழி இல்லை. இப்ப இந்த முகமது ஆமீர் சொல்றார், நான் ஹஜ்ஜி செய்யறதுக்குன்னு வந்தேன், இறைவன் நாடினால் நான் ஹஜ்ஜி செய்வேன், என்னை கொண்டு போய் ஏர்போர்ட்ல விமான நிலையத்துல உட்கார வச்சிருங்கன்ட்டார். திரும்பவும் பஸ்லயே வந்து விமான நிலையத்துல வந்து இறங்கிட்டார். இவர் இறங்கின பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு மீண்டும் விமான நிலையம் அலறுகிறது. எப்படி அலறுது? போன பிளைட்டுல கோளாறு ஏற்பட்டு திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. பிளைட் பிளைட்ல கோளாறு ஏற்பட்டு திரும்ப வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையை கேட்டதுமே முகமது ஆமீருக்கு ஒரு சந்தோஷம், சரி போன பிளைட்டு திரும்ப வருது, ஏறிடலாம், இதே பிளைட்ல ஹஜ்ஜுக்கு போயிடலாம் அப்படின்னு சந்தோஷத்தோட இருக்கிறார். அதே போல உடனே அதிகாரிகளை போய் பார்த்து என்ன பிளைட் கொண்டு போங்க, நான் உடனே ஏறிக்கிறேங்கிறார். உடனே விமான நிலைய அதிகாரிகளும் ஒரு பஸ்ல வச்சு இவர் அழைச்சிட்டு போயிட்டாங்க. பிளைட் வந்து இறங்கிடுச்சு. அந்த பிளைட்டை ரிப்பேர் பார்க்கறதுக்கு உண்டான ஆரிய மனிதர்கள் எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பைலட் கிட்ட கேட்கப்படுது, கதவை தரையா, முகமது ஆமீரை மேலே ஏத்திடுவோம். முடியாது முடியாது, பிரச்சனை கீழே தான், கீழே இருக்கக்கூடிய பிரச்சனையில நான் சரி செய்து கொண்டு நான் அப்படியே போய்விடுகிறேன், நான் இவரை மேலே ஏற்றுவதாக இல்லை என்று பைலட் சொல்லிட்டார். அப்பவும் முகமது ஆமீர் சொன்னார், இறைவன் நாலு நாள் நான் ஹஜ்ஜு செய்வேன், என்ன கொண்டு போய் விமான நிலையத்துல உட்கார வச்சிருக்கு. அங்க போய் உட்கார்ந்தார். இரண்டாவதாக பிளைட்டு தயாராகி புறப்பட்டு போகுது. ஒரு பிரச்சனை இப்ப பிளைட்டுக்கு முன்ன பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் பிரச்சனை பறக்கும் போது, இப்ப பிரச்சனை. மீண்டும் பிளைட்டு கொண்டு வரப்பட்டு விட்டது. வந்த உடனே பைலட் சொல்லிட்டார், முகமது ஆமீர் இல்லாம இந்த பிளைட்டு பறக்காது போல தெரியுது, அதனால அவரை முதல்ல ஏத்துங்க. திரும்ப திரும்ப ரிப்பேர் வந்துகிட்டே இருக்குது, கொண்டு வந்து ஏத்துங்கன்னு சொல்லி ஆள் மனுஷனை முள்ளுக்கு ஏத்தின பிறகு பிளைட்டு பறந்து போகுது. இருபத்தி அஞ்சாம் தேதி லிபியாவுல நடந்த செய்தி இது. இதுக்கு எதுக்காக வேண்டி சொல்றேன்னா, நீங்கள் தடுக்க இப்படி எல்லாம் தடுக்கப்படுவோம், ஆனா மனசை தளர விட்டுறக்கூடாது. தைரியமாக இருந்தா அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். நீங்க யோசிக்கணும், இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம் நடக்குதே? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கப்பல்ல பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். நடுக்கடல்ல கப்பல் நின்று விட்டது. அந்த மாலுமி என்ன சொல்றார்? கப்பல் பாதி நிற்கிறார், அந்த பாதி கப்பலை விட்டு கீழே இறங்கினாலும் கப்பல் போவோம். இருக்கிறோம். ஒரு ஆள் மட்டும் கடல்ல குதிச்சுட்டா ஆயிரக்கணக்கான நபர்கள் பாதுகாக்கப்படுவோம். அதனால அந்த ஒரு ஆள் நீங்கள் குதித்து விடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த கப்பல்ல பாவியாக இருந்தார். நபிதான் அங்க ஒரு குற்றச்சாட்டு அங்க இருக்கிறார். அவர் விளங்கி கொண்டார், அல்லாஹ் தஆலா இந்த கப்பல்ல நம்மளை இருக்க விடலை என்று நினைத்து கொண்டு அவர் கப்பலை விட்டு குதிக்கிறார். அதற்கு பிறகு அந்த கப்பல் புறப்பட்டு போகிறது. திருக்குர்ஆன் சொல்ற வரலாறு இது, திருக்குர்ஆன்ல வரக்கூடிய வரலாறு. மூவாயிரம் வருஷத்துக்கு முன் ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு இரு அஞ்சு நாளைக்கு முன்னால லிபியால நடந்த நிகழ்ச்சியை ஒப்பிட்டு பார்த்தோம்னா கண் காட்சியாக இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.